roboshankaருடைய மறைவு இறுதி சடங்குல மனைவி பிரியங்கா டான்ஸ் ஆடினதை பலர் விமர்சிக்கிறாங்க தப்பா. கணவன் மனைவியா அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை விமர்சிக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? பிரியங்கா ஒரு டான்சர். அவங்களோட இன்ஸ்டா பயோலியே டான்சர், ஆர்டிஸ்ட், KPY finalist அப்படின்னு தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பிரியங்கா ரோபோசங்கரை முதல் மேடை நிகழ்ச்சியில டான்ஸ் ஆடும்போது தான் சந்திச்சிருக்காங்க. தன் கணவரோட இறுதி சடங்குலையும் அதே நடனத்துல ஆரம்பிச்ச காதலை நடனமாடியே வழி அனுப்பி வைக்கணும்னு அந்த மனைவி நினைச்சிருக்கலாம். இதை விமர்சிக்கிறதுக்கு யாருக்குமே இங்க உரிமை இல்லைல்ல. சரி, ஒருத்தரோட துக்கத்தை இன்னொருத்தர் எப்படி அளக்க முடியும்? அவங்க அளவே இல்லை, அவங்க கண்ணில் கண்ணீரே இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் சோசியல் மீடியால கமெண்ட் பண்றாங்க. டியர் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு மேல லாக்ரிமல் கிளாண்ட் இருக்கு, அது ஆல்மண்ட் சைஸ்ல இருக்கும். சில நேரம் ஷாக்கா இருக்கும்போது கண்ணீர் கூட வத்தி போயிடும், சொரக்காது. ஆனா அந்த கண்ணீரை வச்சு ஒருத்தரோட துக்கத்தை நம்ம அளக்க முடியுமா? சில பேர் துக்கத்தை அழுது அழுது தீர்ப்பாங்க, சில பேர் அழாம ரொம்ப அமைதியா தீர்ப்பாங்க, சில பேர் அவங்க வீட்டு துக்கத்தை பேசி பேசி தீர்ப்பாங்க யாரை பார்த்தாலுமே. சிலர் பேசவே மாட்டாங்க, ரொம்ப இறுக்கமா இருப்பாங்க. சில பேர் துக்கம் நடந்ததுக்கு அப்புறமா கும்பிடுற சாமியவே வெறுத்துருவாங்க. சிலர் கோயில் கோயிலா போய் ஏன் எனக்கு இப்படி பண்ணேன்னு கேட்பாங்க. சிலர் டிராவல் பண்ணுவாங்க நிறைய இடங்களுக்கு, தன் துக்கத்தை தீர்க்கறதுக்கு அது ஒரு மருந்தா எடுத்துப்பாங்க. சிலர் வீட்டுக்குள்ளேயே ஒரு அறைக்குள்ளேயே இருட்டுக்குள்ள முடங்கி கிடப்பாங்க, வீட்டை விட்டு கூட வெளியில வர மாட்டாங்க. ஸோ பெண்கள் இத்தனை வகை இருக்காங்க அவங்க துக்கத்தை தீர்க்கறதுக்கு. ஒருத்தரோட வெளிப்புற நடவடிக்கையை வச்சு அவங்களோட துக்கத்தை, மனசுல உள்ள இதயத்துல உள்ள வலியை யாரும் அளக்க முடியாது. ஸோ யாரும் யார் துக்கத்தையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க, இப்படிதான் அப்படின்னு நீங்களா முடிவு பண்ணாதீங்க. ஒரு இறப்புல டான்ஸ் ஆடுறது குத்தமா, இல்ல இங்க ஒரு பெண் நடனம் ஆடினது குத்தமா? நம்மளோட சங்க இலக்கியங்கள் புறநானூறு, அகநானூறு, கலித்தொகை இதுல எல்லாமே ஒப்பாரி பாடல், சில நடன அசைவுகள் இதெல்லாம் தமிழ் கலாச்சாரத்துல மரபுல இருந்ததா சொல்லப்பட்டிருக்கு. கலாச்சார மாற்றத்துல இன்னைக்கு அதெல்லாமே இல்ல. இன்னைக்கும் ஊர் பக்கத்துல பெண்கள் வட்டமா உட்கார்ந்து தோள் மேல தோள் கை போட்டு முடிய விரிச்சு போட்டுட்டு ஒப்பாரி பாடல் பாடுவாங்க. அப்போ சில நடன அசைவுகள் இருக்கும். இது வந்து மகிழ்ச்சியான பாட்டு கிடையாது, இது ஒரு துயரத்தோட வெளிப்பாடு. இன்னைக்கு ஒரு சாவுல நடக்கக்கூடிய இறுதி சடங்கே எவால்வ் ஆகி ரொம்ப மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சாவுல 16 நாள் காரியம், அதை 8 நாளாக்கி 5 நாளாக்கி, அதுவும் இன்னும் ஊர் பக்கம் தான் நடந்துட்டு இருக்கு. சென்னை மாதிரியான சிட்டில ஒரு இறப்பு நடக்கு அப்படின்னா இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு கண்ணாடி பாக்ஸ்ல கொண்டு வராங்க, எலக்ட்ரிக்கல் கிரிமட்டோரியம், அதாவது மின் மயானத்துல கொண்டு போய் நொடியில சாம்பலாக்கி கையில கொடுத்துட்றாங்க. இங்க இருக்கக்கூடிய மெக்கானிக்கலான ஒரு லைஃப்ல ஒரு சாவு வீட்டுல 10ல இருந்து 20 பேர் இருந்தாலே நிறைய வீடுகள்ல பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இறப்பு கொண்டாடணும்னு தான் நம்ம கலாச்சாரம் சொல்லப்பட்டிருக்கு. பாதி வீடுகள்ல இறப்பு நடந்ததுக்கான அடையாளமே இல்லாம தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பெரிய பெரிய செலிபிரிட்டி, பொலிட்டிக்கல் பீப்புள் இவங்களுடைய மறைவு அப்போ பொதுமக்கள் அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் போறதுனால இங்க இறப்பு கொண்டாடப்படுறதா சோசியல் மீடியால மீடியாக்கள் அதை வீடியோ எடுத்து போடுறதுனால மட்டுமே இன்னைக்கு அது தெரியுது. பட் அதை வச்சு நாம அவங்கள விமர்சிக்கிறோம் அப்படின்னா எவ்வளவு ஒரு பிறழ்வான கீழ்நிலையில உள்ள மனநிலையில நம்ம இருக்கிறோம். அந்த பெண்ணை நம்ம பார்க்கிறோம். பிரியங்கா சங்கர் அவங்க நடனம் ஆடினதை இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்றீங்க. அவங்க காதல் ஆரம்பிச்சதே நடனத்துல தான். ஆனா அன்னைக்கு அந்த இறுதி சடங்குல அவங்க தலையில வந்து ஒரு அம்மா வந்து மல்லிகைப்பூ வச்சு விடுறாங்க. ஐயோ சங்கர் என்ன அலங்காரம் பண்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதாங்க. அதை நான் பார்த்தேன். எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. மல்லிகைப்பூ வைக்கிறது, அப்புறம் அதை பிக்கிறது, கண்ணாடி வளையல் போடுறது, அதை உடைக்கிறது, பொட்டை வைக்கிறது, அதை அழிக்கிறது, இதெல்லாம் கணவர் இறந்துட்டா சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய கொடுமையா நான் பாக்குறேன். அவங்க அவங்களோட வலியை மறக்க டான்ஸ் ஆடினாங்க.
அதை விமர்சிக்கிறீங்க. பட் இங்க எது மாறணும்? பூவை வச்சு பிக்கிறதும், வளையல போட்டு உடைக்கிறதும், பொட்டு அழிக்கிறதும் இதெல்லாம் தானே மாற்றப்படணும். அதை பத்தி தானே பேசணும். நற்சிந்தனைகள் தானே உருவாகணும். ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள் தானே இங்க மாறணும். அதை பத்தி யாரும் பேசல. இதே ஒரு பெண் கணவன் இறந்துட்டா வீட்டுக்குள்ளேயே ஒரு அறையில முடங்கி கிடந்து வீட்டு வாசப்படியை தாண்டல, வெளி உலகத்துக்கான கான்டாக்டே அவங்க கட் பண்ணிட்டாங்க, எந்த ஒரு நல்லது கெட்டதுலயும் அவங்க கலந்துக்கல, தன்னை எந்த அலங்காரமும் பண்ணிக்கல, சிரிக்கல, அழுதுட்டே இருக்காங்க, நல்லா சாப்பிடல, தூங்கல அப்படின்னா அவங்க நல்ல பொண்ணா, சந்தோஷமா பொண்ணா? எப்படி அது நியாயமாகும்? ஒரு இறப்போட வலிக்கும் துக்கத்துக்கும் ஒருத்தரோட வெளிப்புற நடவடிக்கைக்கும் கண்டிப்பா சம்பந்தமே கிடையாதுங்க. அதுதான் உண்மை. அதுவும் ஒரு பொண்ணு அவ வீட்டுல அவ புருஷனோ இல்ல வேற எந்த துக்கமோ நடந்தா அவ இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு வரைமுறை வச்சு ஒரு லைன் வச்சு இதெல்லாம் ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் தான் ரொம்ப தப்பு. அந்த காலத்துல பெண்கள் வந்து வெள்ளை புடவை கட்டினாங்க கணவர் இறந்துட்டாங்கன்னா. வெறும் வெள்ளை காட்டன் புடவை தான், பிளவுஸ் கூட கிடையாது. அந்த வெள்ளை புடவையே தான் சுத்திட்டு இருக்கணும். இன்னும் ஊரு சைட்ல வெள்ளை புடவை கட்டின ஆட்சிமார்கள் நிறைய இருக்காங்க. என்னோட ஆட்சியே வந்து அவங்களோட ரெண்டாவது குழந்தை பிறந்த 6 மாசத்துல கணவர் இறந்துட்டாங்க. 16 வயசுல கல்யாணம், 18 வயசுல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் ஒண்ணு, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆடை அப்படிங்கிறது அந்த வெள்ளை புடவை மட்டும்தான். காட்டன்ல நீளமா இருக்கும், அதை சுத்திப்பாங்க. நான் குழந்தையா இருக்கும்போது அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எப்படி தீபாவளிக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு மட்டும் ஆசை வராம எப்படி இருக்க முடியும்? அவங்க எந்த ஜுவல்ஸுமே போடலையே, அவங்களுக்குன்னு ஆசை எதுவுமே இருக்காதா? நான் போய் எங்க ஆச்சிக்கிட்டே கேட்டிருக்கேன், எங்களை மாதிரி நீங்களும் ட்ரெஸ் போட்டுக்கலாம்ல, நகை போட்டுக்கலாம்ல, பொட்டு வச்சுக்கலாம்ல, பூ வச்சுக்கலாம்ல நான் போய் கேட்பேன். சிச்சி அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி என்னை மாத்துவாங்க. 18 வயசுல கணவன் இறந்ததுனால வெறும் வெள்ளை புடவையை மட்டுமே சுத்தி தன் வாழ்நாளெல்லாம் வாழ்ந்த என்னோட ஆட்சி 70 வயசு வரை அதை மட்டும்தான் வாழ்ந்தாங்க. கணவனை இழந்த பெண்கள் எப்படி எவால்வ் ஆறாங்க அப்படிங்கிறதையும் நான் பார்த்து தான் வளர்ந்துருக்கேன். வெறும் வெள்ளை புடவை மட்டுமே கட்டின பெண்கள் அப்புறமா ஒயிட் கலர்ல பிளவுஸ் போட்டு வெள்ளை புடவை கட்டிக்கலாம் அப்படின்னு மாறுறாங்க. அப்புறம் ஒயிட் பிளவுஸ் போட்டு கலர் சாரி கட்டிக்கலாம் அப்படின்னு மாறுறாங்க. அப்புறம் பரவாயில்ல கலர் பிளவுஸும் கலர் சாரியும் கட்டிக்கலாம் அப்படின்னு மாறுறாங்க. அப்புறம் ஒரே ஒரு செயின் போட்டுக்கலாம் அப்படின்னு மாறினாங்க. அப்புறம் வளையல் மட்டும் போட்டுக்கலாம், ஒரு கம்மல் போட்டுக்கலாம், குட்டியா ஒரு சின்ன பொட்டு மட்டும் வச்சுக்கலாம். என்ன மாறினாலும் இன்னும் குங்குமம் வைக்கலாம், மல்லிகைப்பூ வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த மாற்றம் வரல. ஓகே, இப்பதான் பேச ஆரம்பிக்கிறோம். பூவும் பொட்டும் நாங்க பிறந்த உடனேயே வந்தது, திடீர்னு கணவனுக்காக இதெல்லாம் பண்ண சொல்றீங்களே, தாலி மட்டும்தானே கணவர் கட்டினாரு, அதை மட்டும்தானே நீங்க எடுக்கணும், பிறந்தப்ப வந்த மல்லிகை பூவையும் அந்த பொட்டையுமே நீங்க அந்த இடத்துல சடங்குன்னு சொல்லி இதெல்லாம் பண்றீங்களே அப்படின்னு கேட்கிற பெண்களும் இன்னைக்கு வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கிற நிறைய பெண் வாரிசுகள் என்னுடைய தாய் தகப்பன் மறைஞ்சா அவங்களுக்கு கொல்லி வைப்போம் நாங்க தான் அப்படின்னு சொல்லி ரைட்ஸ் எடுத்து போராடி சண்டை போட்டு சுடுகாட்டுக்கு போய் கொல்லி வைக்கிற பெண்களும் இந்த சமுதாயத்துல இருக்காங்க. ஆனா எல்லாத்துக்கும் ஃபைட் பண்ண வேண்டியதா இருக்கு, பேச வேண்டியதா இருக்கு. பேசினா புரிஞ்சுக்கிறது கம்மியா இருக்கு. பெண்கள் சுடுகாட்டுக்கே போறதில்ல. ஏன் சுடுகாட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு பெரிய காரணம்லாம் இல்லைங்க. பெண்கள் ரொம்ப அன்பானவங்க, பாசமானவங்க, அழுவாங்க. ஸோ அவங்கள சுடுகாட்டுக்கும் கூட்டிட்டு போனா அழுது புரளுவாங்க. அவங்க அன்புல ரொம்ப வீக்கானவங்க.
தன்னுடைய உறவுகளை எரிக்கிறதையோ புதைக்கிறதையோ அடக்கம் பண்றதையோ அதை பார்க்கும்போது அவங்களால தாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் பெண்களை இடுகாட்டுக்கு அழைச்சிட்டு போற வழக்கம் நிறுத்தப்பட்டது. இன்னொரு காரணம், அப்பெல்லாம் ஊருக்கு வெளியில தான் இடுகாடு இருக்கும். ஸோ அங்க வர பெண்களை அழைச்சிட்டு போகும்போது சாயங்காலத்துக்கு மேல நேரம் அதிகமாகும் போது திருப்பி அவங்க வரும்போது ஒரு பாதுகாப்பு சம்பந்தமா சில பிரச்சனைகள் வரும். ஸோ ரெண்டே விஷயம்தான், அவங்க அழுது உருளுவாங்க, பாசத்துல ரொம்ப வீக்கு, இன்னொன்று அவங்களோட பாதுகாப்பு. இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் அந்த காலத்துல இடுகாட்டுக்கு பெண்களை அழைச்சிட்டு போல. ஆனா இன்னைக்கு ஆண் வாரிசு இல்லைன்னா ஏன் அப்பா அம்மாவுக்கு நான் தான் பண்ணுவேன்னு சொல்லி சண்டை போட்டு இறுதி சடங்கு பண்ற பெண்கள் நிறைய அதிகமாயிட்டு இருக்காங்க. அதை வரவேற்கணும். இன்னும் சொல்ல போனா சுடுகாட்டுல பெண்கள் வேலை பார்க்கறாங்க. எத்தனை பெண்கள் இல்ல? இறப்போட வலி, ஒருத்தரை அதிகமா நேசிக்கும் போது இன்னொரு உறவுக்கு உண்டாகிற வலியை இங்க யாருமே ஜட்ஜ் பண்ண முடியவே முடியாதுங்க. ஏன்னா துக்கம் நடந்து அந்த இறுதி சடங்குல எல்லா சொந்தக்காரங்களும் இருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அது வரைக்கும் எல்லாரும் அழுவோம், உருண்டு புரளுவோம். ஆனா அடக்கம் பண்ணிட்டு திரும்பினதுக்கு அப்புறமா அந்த வீட்டுல அதுக்கு முன்னாடி போட்ட கூப்பாடு, அழுக, ஒப்பாரி எதுவுமே இல்லாம அமைதியா இருக்கும். ஏன்னா அந்த இறப்பை மனசு ஏத்துக்கும், அக்செப்ட் பண்ணிடும். ஓகே இறந்துட்டாங்க அப்படிங்கிறத. அதை அக்செப்ட் பண்றதுக்கு முன்னாடி தான் என்னென்னவோ பண்றது. திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த இறப்பை அக்செப்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இங்கே பிரியங்கா roboshankar இந்த தம்பதிகளை எடுத்துக்கும் போது கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அவர் இறப்பை தொட்டுட்டு காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க பிரியங்கா. ஒரு 4 மாதம் கூடவே இருந்து போராடி கொண்டுட்டு வந்திருக்காங்க. அந்த டைம்ல கணவர் தான் வெயிட் ரிடக்ஷன் ஆனாரு. ஆனால் மனைவி பிரியங்காவும் வெயிட் ரெடியூஸ் ஆனாங்க. கணவர் மேலே எவ்வளவு உருக்கமும் அன்பும் இருந்தால் அவங்க வந்து தன் கணவரை மீட்டு கொண்டுட்டு வந்து அந்த குடும்பத்தை அந்த பெண் உருவாக்கி ஒரு சந்தோஷமான சூழலை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க முடியும். போகிற போக்கில் கண்ணீர் இல்லை, சிரிச்சாங்க, அவங்கள பார்த்தாங்க இவங்கள பார்த்தாங்க அப்படின்னு நம்ம சேத்த வாரி இறைக்கவே முடியாது. கணவன் மனைவி உறவு அது நல்லா அமைஞ்சா ஒரு வரம் இல்லைங்க. கடைசி வரை கை கோர்த்துட்டு வந்தா அது எப்பேற்பட்ட வரம். ஒரு கணவருக்கு மனைவி தான் சாகிற வரைக்கும் துணை, ஒரு மனைவிக்கு கணவன் தான் சாகிற வரைக்கும் துணை. மற்ற எல்லா உறவுகளும் வந்துட்டு போயிடும். இந்த உறவு இடையில வந்தா கூட வாழ்க்கையில நடுப்பகுதி பிற்பகுதியில ரொம்ப முக்கியமா கூட இருக்கக்கூடிய மனசுக்கு பலத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு உறவு. அந்த உறவை இழந்துட்டோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வீட்டில் இப்போ தனியா இருக்கும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல சோஷியல் மீடியால இந்த கமெண்ட்ஸ்லாம். நீங்க யார் கேவலமா ஒரு கமெண்ட்டை போட்டு இன்னொருத்தருக்கு ஒரு வலியை உருவாக்குறதுக்கு? விமர்சனம் நாகரிகமா இருக்கணும். அவங்க டான்ஸ் ஆடுனாங்க அப்படின்னு சொல்றோம். இன்னொன்று, அவங்களோட பெயினை குறைக்கிறதுக்கான ஒரு பெரிய மருந்து தான் அவங்க இறுதி சடங்குல ஆடின நடனமாக நான் பார்க்குறேன். பெயின் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க டான்ஸ் ஆடும்போது தன் கணவருக்காக இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது என்டோர்ஃபின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அந்த ஹார்மோன் பெயினை ரெடியூஸ் பண்ணும். அவங்களோட டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ணும். அவங்களோட பெயினை அவங்க தானே அதை குறைச்சிக்கணும். அடுத்து அவங்க பொண்ணை பார்க்கணும், அவங்க பேரனை பார்க்கணும், அவங்க வாழ்க்கையை வாழணும்ல. கூடவே சேர்ந்து போயிட முடியாதுல்ல. நம்ம இறப்பை நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல. அது வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்ந்தாகணும்ல. கஷ்டப்பட்டுட்டே கவலைப்பட்டுட்டே வாழணும் அப்படிங்கிறது என்ன கட்டாயம்? அந்த கவலை இருக்கும், ஆனா அதை தாண்டி வாழ்க்கையை பாசிட்டிவா எதிர்கொள்ளணும்ல. இறப்பை அக்செப்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழணும். எப்படி வாழணும்? சிரிக்கவே கூடாதா? பிடிச்சதை சாப்பிடவே கூடாதா? பிடிச்ச இடத்துக்கு போகக்கூடாதா? பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸை பார்க்கக்கூடாதா? என்ஜாய் பண்ணக்கூடாதா? இதெல்லாம் பண்ணாமல் இருந்தாதான் அந்த பொண்ணு அந்த துக்கத்தில் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைல்ல. எல்லா விஷயங்களும் நடந்தாலும், மேக்கப் பண்ணாலும், அவங்க ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ். இன்னைக்கு சீரியல்ல எல்லா படத்துலலாம் நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க மேக்கப் போடலாம், நடிக்கலாம், சிரிக்கலாம், சாப்பிடலாம், ட்ராவல் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் அவங்க வலி ஒரு பக்கம் அவங்க இதயத்துல இருந்துகிட்டே இருக்கும். அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாகரிக மாற்றம் அப்படிங்கிறது எவ்வளவோ கடந்து வந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பெண்கள் படிக்கிறாங்க, வெளி உலகத்துல அவங்க வேலை பார்க்குறாங்க, மேல மேலே போய்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு துக்கம் நடக்கும்போது அவங்களோட பிஹேவியரை வச்சு அவங்கள ஜட்ஜ் பண்ணுறது, டிசைட் பண்ணுறதை தயவு செஞ்சு நிறுத்திக்கலாம். அவரவர் வலி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். உருண்டு புரண்டு அழுது புலம்புனாதான் அவங்க வலி அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அடுத்த வீட்டு பெண்களையும் உங்கள் வீட்டு பெண்களாக நினைங்க. நீங்கள் அடுத்தவங்களே இப்படி பேசினா உங்கள் வீட்டு பெண்களை நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினச்சாலே பயமாக இருக்குது. அடுத்தவர்களுடைய உணர்வுகளை மதிக்கணும். Thank you.
ஒரு குடும்பத்தில் இறப்பு நிகழும்போது அந்த குடும்பத்து பெண்கள் எப்படி நடத்தப்படணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.